பூமியிலே மனிதர்களின் பாவம் பெருகிய போது அவர்களை நியாயம் தீர்க்க மாபெரும் உலகளாவிய ஜலப்பிரளயத்தை தேவன் உருவாக்கி இந்த உலகம் முழுவதையும் அழித்தார். இந்த சம்பவம் ஆதியாகமம் 6 முதல் 8 வரையுள்ள அதிகாரங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நோவாவின் பேழை வரலாறு பற்றியும் ஜலப்பிரளயம் எப்படி வந்தது என்பது பற்றியும் போன பதிவுகளில் பார்த்திருந்தோம். பார்க்கவில்லை என்றால் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பதிவில் பலரும் கேட்கின்ற கேள்வி, நோவா காலத்து ஜலப்பிரளய பெருவெள்ளம் வந்ததற்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கின்றதா என்பதுதான். இதற்கான 6 புவியியல் மற்றும் வரலாற்று ஆதாரங்களை இந்த வேதாகமம் மற்றும் விஞ்ஞானம் என்கின்ற தொடரில் 7வது எபிசோடில் விரிவாக பார்க்கலாம். பல ஆச்சரியமான அறிவியல் பூர்வமான தகவல்கள் இருக்கின்றது. வீடியோவை லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். புவியியல் ஆய்வுகளின்படி இந்த நோவா காலத்து ஜலப்பிரளயம் ஏற்பட்டதற்கு பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றது. ஆனால் பலர் இது குறித்து சிந்திப்பதில்லை. காரணம், பூமியிலுள்ள பாறைகள் படிமங்கள் உருவாக பல கோடி ஆண்டுகள் ஆகியிருக்கும் என்று முன்கூட்டியே ஒரு தீர்மானத்திற்குள் அவர்கள் வந்துவிட்டதுதான் இதற்கு காரணம். ஆனால் நமது பரிசுத்த வேதாகமம் ஜலப்பிரளயத்தை பற்றி குறிப்பிடும்போது ஆதியாகமம் 7:12 40 நாட்கள் பெருமழை பெய்ததென்றும், ஆதியாகமம் 7:24 150 நாட்கள் வெள்ளம் பிரவாகித்து கொண்டே இருந்தது என்றும், பின்பு அது கொஞ்சம் கொஞ்சமாக வடியத் தொடங்கியதென்றும் குறிப்பிடுகின்றது. ஆக இந்த பெருவெள்ளமாகிய ஜலப்பிரளயம் மொத்தம் 370 நாட்கள் இந்த பூமியை பதம் பார்த்தது. மலைகளை எல்லாம் மூடிய இந்த வெள்ளம் சும்மா நிலையாக இல்லாமல் ஓட்டத்துடன் இருந்திருக்கும். அப்படியென்றால் சுமார் ஒரு வருடம் ஓடிக்கொண்டே இருந்த வெள்ளம் பூமியின் மேற்பரப்பில் எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்பதை சற்று கற்பனை செய்து பாருங்கள். இந்த நோவா காலத்து ஜலப்பிரளயம் ஏற்படுத்தின மாற்றம்தான் இன்றைக்கு நாம் காணும் பூமியின் மேற்பரப்பு. இதற்கான சில புவியியல் ஆதாரங்களை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதல் ஆதாரம் மலை உச்சியில் கடற்படிமங்கள். உலகிலேயே மிக உயரமான சிகரமான எவரெஸ்டின் உச்சி வரை வெள்ளம் வந்திருக்குமா என்று சந்தேகப்படுகின்றவர்கள் பலர் இருக்கின்றனர். இமயமலை மற்றும் ஆல்ப்ஸ் மலை போன்ற உலகின் உயரமான பல மலைத்தொடர்களில் கடலில் வாழ்கின்ற உயிரினங்களின் பல படிமங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த கடல்வாழ் உயிரினங்கள் எல்லாம் மலைக்கு எப்படி சென்றது? சிலர் அவைகளெல்லாம் ஒரு காலத்தில் கடலாக இருந்திருக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் அது சரியல்ல. ஏனென்றால் கடலின் படுகைக்கும் இந்த மலைகளின் படுகைக்கும் சில வேறுபாடுகள் இருக்கின்றது. இன்றைக்கு உயரமாக காணப்படும் பல மலைத்தொடர்கள் ஒரு காலத்தில் கடல் மட்டத்தில் இருந்திருக்கின்றன. ஆனால் கடலுக்குள் அல்ல. பின்பு இயற்கை சீற்றத்தினால்தான் மேலே உயர்த்தப்பட்டுள்ளன.
இந்த இயற்கை சீற்றம்தான் நோவா காலத்து ஜலப்பிரளயம். இங்கிலாந்து கடல் பகுதியில் வாழும் பல உயிர்களின் படிமங்கள் எவரெஸ்ட் மலைகளில் கிடைக்கின்றது. அப்படியென்றால் இங்கிலாந்து கடற்பகுதியில் எவரெஸ்ட் இருந்தது என்று அர்த்தமில்லை. மாறாக ஜலப்பிரளயத்தின் போது பூமி முழுவதும் நீரினால் மூடப்பட்டதினால் அவைகள் இங்கு அடித்து கொண்டு வரப்பட்டு பின்பு படிமங்களாக மாறியிருக்கின்றது. ஆகவே மலை உச்சி வரை வெள்ளம் வரவில்லை என்பவர்களுக்கு இந்த ஒரு ஆதாரமே போதுமானதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அடுத்த ஆதாரம் கடல்வாழ் உயிரினங்களின் எலும்புகள். அநேக கடல்வாழ் உயிரினங்களின் எலும்புகள் நிலவாழ் உயிரினங்களின் எலும்புகளோடு சேர்ந்து நிலப்பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் உள்ள அல்பமாவில் அநேக திமிங்கலங்களின் எலும்புகள் வயல்வெளிகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அல்பமாவில் மட்டுமல்லாமல் மிச்சிகன், வட அமெரிக்கா மற்றும் உலகின் பல பகுதிகளில் இவ்வாறு திமிங்கலங்களின் எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலப்பகுதிக்கும் கடலுக்கும் இடையே 160 கிலோமீட்டர் தூரம் இடைவெளி உள்ளது என்பது ஆச்சரியமான உண்மை. இப்படி மிக பெரிய உயிரினங்கள் சிறு வெள்ளத்தினால் நிலப்பரப்பிற்குள் அடித்து கொண்டு வரப்பட வாய்ப்பில்லை. மாறாக மாபெரும் பெருவெள்ளமாகிய ஜலப்பிரளயத்தினால் மட்டுமே இப்படியாக அடித்து கொண்டு வந்திருக்க வேண்டும். இது உலகளாவிய ஜலப்பிரளயம் ஏற்பட்டதற்கு ஒரு மற்றொரு ஆதாரம். மூன்றாவது ஆதாரம் புதைப்படிம கல்லறைகள். உலகின் பல பகுதிகளில் கடல்வாழ் உயிரினங்கள், நிலவாழ் உயிரினங்கள் சேர்ந்து அழிந்து புதைப்படிமங்களாக மாறிய பாறைகள், குகைகள் மற்றும் பாறை படுகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் புதைப்படிம கல்லறைகள் என்று அழைக்கப்படுகின்றது. அமெரிக்கா தேசத்தில் கிராண்ட் கேன்யான் என்று அழைக்கப்படும் படிம பாறைகளில் 180 மைல் தொலைவிற்கு 7 அடி தடிமத்தில் 30,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் கடல் மற்றும் நிலவாழ் உயிரினங்களின் புதைப்படிமங்கள் காணப்படுகின்றது. அதுபோக பிரான்சில் உள்ள மான்சியூ லெஸ் மைன்ஸ் என்கின்ற இடத்தில் ஆயிரக்கணக்கான கடல்வாழ் உயிரிகள், நிலவாழ் உயிரிகள், சிலந்திகள், தேள்கள், அட்டைகள், பூச்சிகள் போன்றவற்றின் புதைப்படிமங்கள் ஒன்றாக சேர்ந்து காணப்படுகின்றது. இதேபோல அமெரிக்காவில் இருக்கின்ற புளோரசன்ட், கொலரடோ, உமிங் என்கின்ற இடத்தில் உள்ள பச்சையாற்று படுகை, ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற டாஸ்மேனியா என்கின்ற கடற்படுகை என்று பல இடங்களில் புதைப்படிம கல்லறைகள் காணப்படுகின்றது. இவைகளெல்லாம் ஒரே இடத்தில் புதையுண்டு எப்படி படிமமாக மாறியது? அதற்கான பதில், ஒரே இடத்தில் அவைகள் பெருவெள்ளத்தினால் அடிக்கப்பட்டு வந்து ஓரிடத்தில் குவிக்கப்பட்டு பின்பு படிமமாக மாறியது. இவை அனைத்துமே நோவா காலத்து ஜலப்பிரளயத்தினால் ஏற்பட்ட விளைவுதான். இப்படி படிமமாக்கப்பட்டுள்ள உயிரிகள் பல உணவு உட்கொண்டிருக்கின்ற வேளையிலும் சில உயிரிகள் குஞ்சுகளை ஈனுகின்ற வேளையிலும் புதைப்படிமமாக மாறியிருக்கின்றது. ஆஸ்திரேலியாவின் தெற்கு பகுதியில் கடற்கரையிலிருந்து பல மைல்களுக்கு தூரத்தில் இருக்கின்ற மணல் கல் படுகையில் ஜெல்லி மீன்களின் புதைப்படிமங்கள் கிடைத்துள்ளது. பொதுவாக இந்த ஜெல்லி மீன்கள் கரையில் அடித்து வரப்பட்டால் சூரிய ஒளி அதன் மீது படும்போதே உருகிவிடும். கடல் அலைகளில் அது எளிதாக சிதைந்துவிடும். இப்படி இருக்கையில் இந்த ஜெல்லி மீன்கள் எப்படி படிமமாக மாறியது?
திடீரென்று அவைகள் புதைக்கப்பட்டதால் இப்படி மாறியிருக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இவைகள் திடீரென்று ஏற்பட்ட இந்த வெள்ள பெருக்கினால், நோவா காலத்து ஜலப்பிரளயத்தினால்தான் இவ்வாறு புதையுண்டு படிமமாக மாறியிருக்கின்றது என்பதை கண்டுபிடித்திருக்கின்றனர். ஆகவே இந்த நிகழ்வு நோவா காலத்து ஜலப்பிரளயத்திற்கு மற்றொரு ஆதாரமாக இருக்கின்றது. நான்காவது ஆதாரம் பரந்து விரியும் பாறை படுகைகள். பூமியில் உள்ள எல்லா கண்டங்களிலும் பல்வேறு வகையான பாறை படுகைகளை நாம் பார்க்க முடியும். இந்த பாறை படுகைகளை ஆராய்ந்த ஆராய்ச்சியாளர்கள் இந்த பாறை படுகைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகவில்லை, மாறாக துரிதமாக உருவாகி இருக்கின்றன என்று சொல்கின்றனர். இவைகள் இன்றைக்கு வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் அவைகள் ஒரே படுகைகளின் தொடர்ச்சி என்றே ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்திருக்கின்றனர். உதாரணமாக கிராண்ட் கேன்யான் பகுதியில் காணப்படும் பாறை படுகை அமெரிக்காவின் பல பகுதிகள் வரை பரந்து விரிந்து காணப்படுகின்றது. தெற்கு இங்கிலாந்தில் காணப்படும் சுண்ணாம்பு பாறை படுகைகள் வடக்கு அயர்லாந்து, பிரான்ஸ், நெதர்லாந்து, போலாந்து மற்றும் ஐரோப்பாவின் பல பகுதிகளை கடந்து துருக்கி, இஸ்ரேல், எகிப்து மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிகளையும் கடந்து கஜகஸ்தான் வரை பரந்து விரிந்துள்ளது. இதே பாறையைப் போல அமெரிக்காவின் நெப்ரஸ்காவிலும் காணப்படுகின்றது. இதை குறித்து ஆராய்ச்சி செய்த டாக்டர் ஆண்ட்ரூ ஸ்னெல்லிங் என்கின்ற புவியியல் ஆராய்ச்சியாளர், உலகில் உள்ள எல்லா கண்டங்களும் ஒரே சமயத்தில் நீரினால் மூழ்கடிக்கப்பட்டிருக்க வேண்டும், இப்படிப்பட்ட சமயத்தில்தான் இந்த படிம பாறைகள் உருவாகி இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். எனவே ஒரே விதமான படிம பாறைகள் பல கண்டங்களில் பரந்து விரிந்துள்ளது. இதுவும் நோவா காலத்து உலகளாவிய ஜலப்பிரளயத்திற்கு ஒரு ஆதாரம். ஐந்தாவது ஆதாரம் டிட்டிகாக்கா ஏரி. தென் அமெரிக்காவில் உள்ள பெரு மற்றும் பொலிவியா எல்லையில் அமைந்துள்ள ஆன்ஸ் என்கின்ற மலைத்தொடரில் டிட்டிகாக்கா என்கின்ற ஏரி அமைந்துள்ளது. உப்பு தண்ணீரால் நிரப்பப்பட்டுள்ள இந்த ஏரி கடல் மட்டத்திலிருந்து 12,507 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த ஏரியின் அடியில் ஆராய்ச்சிகள் மேற்கொண்டபோது பல ஆச்சரியமான உண்மைகள் வெளிவந்தன. இந்த டிட்டிகாக்கா ஏரி முன்னொரு காலத்தில் துறைமுகமாக இருந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றது. மேலும் கப்பலில் பயன்படுத்தப்படும் பல உபகரணங்கள் இதன் ஆழ்பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் இந்த ஏரி பசிபிக் கடலிலிருந்து 200 மைல் தொலைவில் அமைந்திருக்கின்றது. அதுபோக இந்த ஏரியில் கடல்வாழ் உயிரினங்களின் படிமங்களும் காணப்படுகின்றது. இந்த ஏரியை சுற்றியுள்ள மலைப்பகுதிகளில் பசிபிக் கடலில் காணப்படும் சிப்பிகள் காணப்படுகின்றது. துறைமுகமாக இருந்த இது எப்படி கடல் மட்டத்திலிருந்து 12,507 அடி உயரத்திற்கு உயர்த்தப்பட்டது? பலர் கூறுவது போல இன்றைய மலைகள் பல மில்லியன் ஆண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தப்பட்டது என்றால், பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக கப்பல்கள், துறைமுகங்கள் எல்லாம் அங்கு எப்படி வந்தது?
நாகரிகமுடைய மனிதன் எப்படி அங்கு வாழ்ந்தான்? இதற்கான பதில் ஜலப்பிரளயத்தின் போது ஏற்பட்ட புவி மாற்றத்தினால்தான் இது உயர்த்தப்பட்டுள்ளது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆறாவது ஆதாரம் பிளாக் சீ என்கின்ற கருங்கடல். கிபி 2000 ஆண்டு செப்டம்பர் மாதம் கருங்கடலில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள ஜலப்பிரளயம் உண்மையானது என்பதை நிரூபித்திருக்கின்றது. கடலில் மூழ்கிய டைட்டானிக் கப்பலை கண்டுபிடித்த ராபர்ட் பேலட் என்பவர் நேஷனல் ஜியாகிரபிக் சேனலின் உதவியுடன் இந்த கருங்கடலில் ஆராய்ச்சி மேற்கொண்டார். அவர் தனது ஆராய்ச்சியில் கருங்கடலானது ஒரு காலத்தில் நல்ல நீரால் நிரப்பப்பட்டிருந்ததாகவும் பின்பு அது திடீரென்று கடல் நீரினால் மூடப்பட்டிருக்கின்றது என்பதையும் கண்டறிந்தார். இவர் கூறிய கூற்றை புவியியல் ஆராய்ச்சியாளர்களாகிய ரியான் மற்றும் பிட்மேன் என்பவர்கள் இதை உறுதி செய்தனர். மேலும் ரிமோட் கண்ட்ரோல் நீர்மூழ்கி உபகரணத்தை கடலின் ஆழத்திற்கு அனுப்பி ஆய்வு செய்ததில் பழங்கால கிராமம் இருந்ததற்கான ஆதாரங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதை the times என்கின்ற பத்திரிகை கிபி 2000 ஆண்டு செப்டம்பர் மாத இதழில் அவர்கள் குறிப்பிடுகையில், இந்த வாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த கண்டுபிடிப்பு மனிதர்கள் மூழ்கினர் மற்றும் வெள்ளத்தினால் அழிக்கப்பட்டனர் என்பதற்கு இது ஆதாரம் என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். சிலர் என்ன சொல்கின்றார்கள் என்றால், இந்த பெருவெள்ள சம்பவம் நமது பைபிளில் குறிப்பிடுகின்ற நோவாவின் சம்பவமானது பாபிலோனிய கதைகளைப் போல தழுவி எழுதப்பட்டது என்று கூறுவது மிக தவறு. விசுவாசிகளாகிய நாம் குழப்பமடைய தேவையில்லை. ஏனென்றால் நமது வேதாகமத்தில் இருக்கின்ற இந்த நோவாவின் சம்பவத்தை வைத்து நமது பைபிள் எழுதப்பட்ட பிறகு இதே சம்பவத்தை வைத்து பலர் கதைகளை எழுதியிருக்கின்றனர். ஜலப்பிரளயத்தை குறித்த கதைகள் பாபிலோனில் மட்டுமல்லாமல் உலகில் பல நாடுகளில் பல புஸ்தகங்களில் காணப்படுகின்றது. ஜே.ஜி. ஃப்ரேசர் என்பவர் அவரது ஆய்வு புஸ்தகத்தில் உலகம் முழுவதிலும் இந்த ஜலப்பிரளயத்தை குறித்து 140 கதைகள் எழுதப்பட்டிருப்பதாக குறிப்பிடுகின்றார். நமது பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற நோவாவின் சம்பவத்திற்கும் பாபிலோனிய காவியங்களாகிய கில்கமேஷ் காவியம் மற்றும் அட்ராசியஸ் என்கின்ற காவியம் குறிப்பிடுகின்ற பெருவெள்ள கதைகளுக்கும் இடையே ஒரு சில ஒற்றுமைகள் இருப்பதினால் நோவா சம்பவத்தை பாபிலோனிய கதைகளில் ஒன்று என்று கூறுவது சரியாகாது. ஏனென்றால் இதில் ஒற்றுமைகளை விட வேறுபாடுகள் தான் அதிகமாக இருக்கின்றது. பாபிலோனிய காவியங்கள் பல கடவுள் கொள்கையுடையவை. ஆனால் நமது பரிசுத்த வேதாகமம் ஒரே கடவுள் கொள்கையை உடையது. பாபிலோனிய கில்கமேஷ் காவியத்தில் எனில் என்கின்ற மூத்த கடவுள் மனிதர்கள் எழுப்பும் சத்தத்தினால் மிகவும் இடையூறடைந்து அதனால் கோபமுற்று மனிதர்களை அழிக்க நினைக்கின்றான். இதை அறிந்து கொண்ட என்கி என்கின்ற மற்றொரு கடவுள் தன் பக்தர்களை காப்பாற்ற நினைக்கின்றான். எனவே அவன் தன் பக்தனிடம் ஒரு படகு ஒன்றை உருவாக்க சொல்லி வரப்போகின்ற ஜலப்பிரளயத்திலிருந்து தப்பிக்க சொல்கின்றான். இந்த மனிதன் செய்த படகுகளின் அளவுகள் 200 × 200 × 200 அடி என்கின்ற அளவில் ஒரு கன சதுர வடிவமுடையதாக இருக்கின்றது. மேலும் அதில் குறிப்பிடப்படும் அரசர்கள் 43,200 வருடங்கள் மற்றும் 23,800 வருடங்கள் ஆட்சி செய்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு விஞ்ஞானத்திற்கும் பகுத்தறிவுக்கும் ஒத்துவராத பல சம்பவங்கள் இந்த பாபிலோனிய கதைகளில் இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த நம்ப முடியாத பாபிலோனிய கதைகளை நம் வேதாகமத்தோடு ஒப்பிடுவது சரியானதல்ல.
நமது பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த நோவாவின் சம்பவம் தேவ ஆவியின் வழிநடத்துதலினாலும் தேவ ஞானத்தினாலும் மோசையினால் எழுதப்பட்டது. எனவேதான் இந்த நோவா காலத்து சம்பவம் இத்தனை சந்தேகங்கள், விஞ்ஞான சோதனைகளுக்கு மத்தியிலும் கூட இன்றும் கூட தனித்துவமாக நிலைத்து நிற்கின்றது. கடைசியாக இதை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. நமது பைபிளில் ஆதியாகமத்தில் மட்டுமல்ல, பரிசுத்த வேதாகமத்தின் பல பகுதிகளில் இந்த நோவா காலத்து ஜலப்பிரளயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. யோபு 38:8, சங்கீதம் 104:6-9, ஏசாயா 54:9, 2 பேதுரு 3:6. ஏன் நமது ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நியாய தீர்ப்பு நாளை குறித்து எச்சரிக்கும் போது நோவா காலத்து ஜலப்பிரளயத்தை மேற்கோள் காட்டுவதை பார்க்கின்றோம். நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும். நோவா பேழைக்குள் பிரவேசித்த நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்து குடித்தனர், பெண் கொண்டு கொடுத்தார்கள். ஜலப்பிரளயம் வந்து எல்லாரையும் அழித்து போட்டது என்று இயேசு கூறியதை லூக்கா 17:26-27 வசனங்கள் சொல்கின்றது. இதற்கு மேல் என்ன ஆதாரம் வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த நோவாவின் சம்பவத்தை பற்றியும் இந்த பெருவெள்ளமாகிய ஜலப்பிரளயத்தையும் பற்றி கூறிவிட்டார் அல்லவா? இப்படியாக இந்த நோவா காலத்து ஜலப்பிரளயத்திற்கான ஆதாரங்கள் திரளாக இருக்க இதை திறந்த மனதோடு நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நமது பைபிளில் குறிப்பிட்டிருக்கின்ற அனைத்தும் உண்மை. அதை அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் நமக்கு பக்தி விருத்தியை உண்டாக்கும். இந்த நோவாவின் காலத்து ஜலப்பிரளயம் பற்றிய அனைத்து கேள்விகளுக்கும் நான் பதிலளித்து விட்டேன் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வேதாகமமும் விஞ்ஞானமும் என்கின்ற தொடரில் முதல் 6 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.